அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து, ஆவணி ஒன்பது. ஏழை தெய்வம். இறைவா, நீ எடுத்துள்ள எண்ணிறந்த வடிவங்களுள் ஏழை வடிவத்தை நான் என்றென்றும் ஏத்துவேனாக. அவரே உலகனைத்தும் ஆகியுள்ளார். அவருடைய வடிவங்களையெல்லாம் பாவித்துப் போற்றுவது இயலாத காரியம். ஏழை எளியவன் வடிவத்தில் நம்மை தேடி வந்துள்ள அவரை திருப்திப்படுத்தினால் அது அவருக்குகந்த நல்ல ஆராதனை ஆகிறது. தரித்திர தேவோபவ, துக்கி தேவோபவ, மூர்க்க தேவோபவ. விவேகானந்த உபனிஷதம். ஏழை தெய்வம். தெய்வம் என்பது கோயிலிலே குடிகொண்டிருக்கின்ற அர்ச்சாவதார மூர்த்தி மட்டுமல்ல. தெய்வம் எல்லாம் ஆகவும் அவரே ஆகியிருக்கிறார். அவர் எல்லாமா இருக்கிறார். அவ்வளவு பெரிய பொருள் அவர். எல்லாம் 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 என்று சொன்ன என்னென்ன அப்படின்னு நமக்கு புரியாது. ஸ்தாவர ஜங்கமங்கள், அசையாத உயிர்களாகிய மரஞ்செடி கொடிகள், அசைகின்ற பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் எல்லாம் அவர்தான். இதுல நம்ம மனிதர் வடிவத்தை எடுத்துக்கொள்வோம். கடவுள் எல்லா மனிதர்களுமாக ஆகியிருக்கின்றார். இறைவன் சொன்னா எங்கோ ஒரு தனி இடத்துல குடியிருக்கிறார், கோயில்ல இருக்கிறார், வீட்டுல பூஜை அறையிலே நம்ம படங்கள்லாம் வச்சு கும்பிடுறோமே அதுக்குள்ள இருக்கிறார். எப்படி ஒரு ஒரு அடி ஒன்றரை அடிக்கு ஒரு சட்டத்தை அடிச்சு கண்ணாடிக்குள்ள ஒரு பேப்பர்ல அவரை வச்சுட்ட மாதிரி நாம நினைக்கிறோம் இல்லையா? அப்படி நாம அவரை அடக்கிவிட முடியாது. அவர்தான் எல்லாமாக ஆகியிருக்கின்றார். எல்லா வடிவங்களையும் அவர் எடுத்துள்ளார். அப்படின்னா இறைவனை நாம எப்படி வழிபடணும்? இறைவா, நீ எடுத்துள்ள எண்ணிறந்த வடிவங்களுள் இறைவன் பல பல வடிவங்களில் இருக்கின்றார். அந்த வடிவங்களுக்குள் ஏழை வடிவத்தை நான் என்றென்றும் ஏத்துவேனாக. இத்தனை வடிவத்தில் இருக்கக்கூடிய அவரை எப்படி போற்றுவது? ஏத்துவது போற்றுவது, வணங்குவது, மகிமைப்படுத்துவது, அவருடைய பெருமைக்கு ஏற்ற வணக்கத்தை செலுத்துவது. அதை எப்படி செய்வது? ஏழை வடிவத்தை போற்றுவதன் மூலம். ஏழை வடிவத்தின் மூலம் இறைவனை வணங்கலாம். விளக்குகிறார், பார்ப்போம். அவரே உலகனைத்தும் ஆகியுள்ளார். இறைவனே இந்த உலகம் முழுவதுமாக ஆகியுள்ளார். இதுல ஒரு விதிவிலக்கு கூட, இது கடவுள் இல்ல, இதெல்லாம் கடவுள் அப்படின்னு நீ சொல்லவே வேண்டாம். என்ன நீ எடுத்தாலும், என்ன பார்த்தாலும், எதனோடு தொடர்பு கொண்டாலும் அத்தனையும் இறைவன் தான். அத முதல்ல மனசுல உறுதியாக தெளிவாக நாம பதித்துக் கொள்ள வேண்டும். இயற்கையாக இருக்கக்கூடிய மலை, மரங்கள், செடி கொடிகள், புல் பூண்டுகள், புழு பூச்சிகள், நீர்வாழ்வன, பறப்பன, ஊர்வன, விலங்குகள், மனிதர்கள், தேவர்கள், தானவர்கள், அசுரர்கள், இத்தனை பேர் வடிவிலையும் அவர் தான் இருக்கிறார். இதுல ஒரு விதிவிலக்கு கூட கிடையாது. இது போக நம்ம செயற்கையாக மனிதன் செய்தது நிறைய இருக்கு. இன்னைக்கு பிளாஸ்டிக் என்னென்னமோ பாக்குறோம்ல, இப்ப இதெல்லாம் இறைவனா? எல்லாமே இறைவன் தான். இறைவன் தான் இத்தனை வடிவங்களில் தோன்றிக் கொண்டிருக்கின்றார். அப்ப அவர் எப்படி வணங்குவது? திகைப்பால்ல இருக்கு. அதனால நீ என்ன செய்யணும்? ஏழைகளாக இருக்கக்கூடிய அந்த வடிவில் வந்திருக்கிற அவரை போற்று. அதாவது ஏழைகளுக்கு சேவை செய்தால் அது இறைவனை வணங்கியது ஆகும். அவருடைய வடிவங்களை எல்லாம் பாவித்து போற்றுவது இயலாத காரியம். இறைவனை அவர் அப்படின்னு சொல்றார். அவரே உலகனைத்துமாயுள்ளார். அவருடைய வடிவங்களை எல்லாம், இறைவனுடைய எல்லா வடிவங்களையும் பாவித்து போற்றுவது. இது எல்லாம் இது இறைவன், இது இறைவன், இது இறைவன் என்று சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருவருக்கும் நம்ம பூஜை பண்ணி கொண்டிருக்க முடியாது. ஏன்னா எல்லாம் இறைவன் சொல்லிட்டீங்க, அப்ப எதுக்குதான் பூஜை பண்றது? எல்லா வடிவங்களையும் பாவித்து போற்றுவது. பாவித்துனா என்ன? இது இறைவன் என்று நினைத்து உணர்ந்து உணர்ந்து போற்றுவது. ஏன் உணர்ந்து உணர்ந்து போற்றணும்? பார்த்த உடனே நமக்கு தெரியாது, இது செவரு, இது மரம், மட்டை, கல்லு, பேப்பரு, சாக்கு அப்படிலாம் தான் தோணும். அதுக்குள்ளேயும் இறைவன் தான் இருக்கிறார், அதுவாகவும் இறைவன் தான் ஆகியிருக்கிறார். எந்த பொருள், அது இயற்கையோ செயற்கையோ, அந்த பொருட்கள் எடுத்துக்கொண்ட பஞ்சபூத்தங்களின் ஒரு மாறுபட்ட வடிவம்தான். அந்த பஞ்சபூத்தங்கள் எங்கிருந்து வந்தது? இப்படி ஆராய்ந்து கொண்டே போனா அனைத்திற்கும் தோற்றம் இறைவனே. இறைவன் தான் இத்தனையுமாக ஆகியிருக்கிறார். அப்ப அத்தனை வடிவங்களையும், வடிவங்களில் இப்போது மாறுபட்டிருந்தாலும், பெயர் இப்போது மாறுபட்டிருந்தாலும், சாக்கை பார்த்து கடவுளே அப்படின்னு நம்ம கூப்பிடுறது இல்லை, அதை சாக்குன்னு தான் சொல்லுவோம். அடுத்தவங்ககிட்ட சொல்லும்போது இந்த சாக்கை எடுத்துட்டு வா, அந்த விளக்கமாறு எடுத்துட்டு வா அப்படிம்போம். அதாவது சாதாரணமான பொருட்கள் இழிவானது அப்படின்னு நினைக்கக்கூடியதா சொல்றேன் நான். ஒரு மிதியடி வச்சுக்கோங்களேன், அது வடிவில கூட இறைவன் தான் இருக்கிறார். அப்போ எல்லா வடிவங்களிலும் இறைவனை பாவித்து போற்றுவது இயலாத காரியம். வணங்குவது, பூஜை பண்றது முடியாது. அப்ப என்ன செய்யணும்னா, ஏழை எளியவன் வடிவத்தில் நம்மை தேடி வந்துள்ள அவரை திருப்திப்படுத்தினால் அது அவருக்குகந்த நல்ல ஆராதனை ஆகிறது. எல்லா பொருட்களையும் வணங்கி கொண்டிருக்க முடியாது, எல்லா உயிர்களையும் எல்லா நேரத்திலையும் வணங்கி கொண்டிருக்க முடியாது, எல்லா மனிதர்களையும் ஒத்தர் விடாம அத்தனை பேரையும் வணங்கி கொண்டிருக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? பணக்காரனா இருக்கிறதும் இறைவன் தான், ஏழையாக இருப்பதும் இறைவன் தான், படித்து அறிவுள்ள புத்திசாலியான பட்டங்கள் நிறைய பெற்ற ஒருவனும் இறைவன் தான், படிப்பறிவில்லாத பாமரனும் இறைவன் தான், திறமசாலியா இருக்கக்கூடியவன் இறைவன் தான், திறமைகள் அற்ற சாதாரண மனிதனும் இறைவன் தான், சந்தோஷமா இருக்கிறவனும் இறைவன் தான், கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவனும் இறைவன் தான்.
இப்படி எல்லாம் இறைவனா இருக்கிறதுனால நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஏழைகள் வடிவத்தில் அவர் வந்திருக்கிறார் பாரு, அந்த வடிவத்தை சிறப்பா எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு நீ செய்யக்கூடிய உதவிகள் எல்லாம் இறைவனுக்கு செய்கின்ற பூஜையாகிறது. ஏழை எளியவன் வடிவத்தில் நம்மை தேடி வந்துள்ள அவரை, பணக்காரன் ஒருத்தன் யாரையும் தேடி போக மாட்டான். அவனுக்கு யாருடைய உதவி வேணும்னா கூட வரவழைப்பான். பணம் இருக்குங்கிற திமிரில் பணத்தை வீசுவான், ஆளு வந்து செஞ்சுட்டு போவாங்க அவனுக்கு. ஆனா ஏழை எளியவர்கள் தமக்கு ஒண்ணும் இல்லைங்கிறதுனால நம்மள்ட்ட வந்து கேக்குறாங்க, இல்லாம தானே வந்து கேக்குறாங்க. அப்படி உன்னை தேடி வந்துள்ளார்கள். தேடி வருகின்ற அந்த ஏழை எளியவர்களை திருப்திப்படுத்தினால், அவர்களுக்கு வேண்டியதை செய்தால் அது அவருக்குகந்த நல்ல ஆராதனை ஆகிறது. அது எது? நம்மை தேடி வருகிற ஏழை எளியவர்களை திருப்திப்படுத்துவது அவருக்குகந்த நல்ல ஆராதனை ஆகிறது. யாருக்கு? இறைவனுக்கு. அந்த ஏழை எளியவன் வடிவத்தில் வந்துள்ள இறைவனுக்கு உகந்த நல்ல ஆராதனை பூஜை ஆகின்றது. நீ என்ன பண்ற? மணி அடிக்கல, கங்கா ஜலத்தை கொட்டல, தனியா நைவேத்தியம் கொடுக்கல, அவனுக்கு வேணுங்கிறது ஒரு அஞ்சு ரூபாய் போட்ட, ஒரு பத்து ரூபாய் போட்ட, அந்த தானம் பண்ணின பாரு, அது இறைவனுக்கு பண்ணின பூஜை. அதனால நம்முடைய நாட்டுல இப்படி ஏழை எளியவர்களை காப்பாற்றக்கூடியது காலங்காலமா வந்திருக்கு. இது நிற்கக்கூடாது அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்வார். இந்த நாட்டுல சோறு இல்லாம பட்டினியினால ஒருத்தன் செத்து போனா அப்படிங்கிறது இது வரைக்கும் நடந்தது கிடையாது அப்படின்னு ஒரு இடத்துல குறிப்பிடுகிறார் சுவாமி விவேகானந்தர். அப்படி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா இந்த நாட்டுல ரொம்ப தான தர்மத்துக்கே இடமில்லாம போயிடுச்சு, அது ரொம்ப வருத்தத்துக்குரிய நிலை, அப்படி வரக்கூடாதுன்னு சொல்லுவார். எத்தனையோ சோம்பேறிகளுக்கெல்லாம் சோறு போட்டுட்டே இருக்கோமே அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. சுவாமிஜி சொல்லுவாங்க, நீ பார்க்கக்கூடிய நூறு ஏழையில நூறு பேரும் சோம்பேறியும் வேண்டாதவனும் தப்பு பண்றவனும் இல்ல. அதுல ஒரு மகான் இந்த உலக வாழ்க்கையில ஆடம்பரங்களை பிடிக்காம பிச்சைக்காரன் போல தெரியலாம். லட்சம் பேரே இருக்கட்டும், லட்சம் பேர்த்துக்கு நடுவுல ஒரு உண்மையான மகான் இருக்கிறான்னு வச்சுக்கோ. நீ சாப்பாடு கொடுத்தீன்னா அந்த ஒரு மகானுக்கு உன் சாப்பாடு போச்சுன்னா அவன் வயிற்றுல விழுகிற உன்னுடைய ஒரு பிடி சோறு உன்னுடைய தலைமுறைகளை எல்லாம் காப்பாற்றும். இது ஒன்றுக்காகவே எல்லாரையும் நீ காப்பாற்றி விடு, எல்லாருக்கும் உதவி செய்து விடு, எல்லாருக்கும் அவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து விடு. அதுக்குள்ள யாரு தெய்வம் இருக்கும்னு தெரியாது. அதனால எல்லா ஏழை எளியவர்களுக்கும் நீ செய், நீ செய்கின்ற உதவியானது இறைவனுக்கு செய்கின்ற பூஜையாகின்றது அப்படின்னு சுவாமிஜி இங்க சொல்றாங்க. இந்த உபதேசத்தினுடைய அடிப்படை கருத்தாக இருப்பது சுவாமி விவேகானந்தரின் உபதேசம். அதனால சுவாமி விவேகானந்தருடைய புதியதொரு உபதேசத்தை இங்கே சுவாமிஜி மேற்கோள் காட்டுகிறார். தரித்திர தேவோ பவ, துக்கி தேவோ பவ, மூர்க்க தேவோ பவ. இது விவேகானந்த உபனிஷதம் அப்படின்னு சொல்றார். அதாவது நாம நம்முடைய வேதங்கள்ல இருக்கக்கூடிய கட்டளைகள், நாம இதை செய் இதை செய்யாதே என்று நமக்கு வாழ்க்கை வழிகாட்டியாக அளிக்கப்பட்டுள்ள அந்த வழிகாட்டுதல்களை எல்லாம் முக்கியமா கருதுகிறோம். அதுல மூன்று வழிகாட்டுதல்கள் என்ன அப்படின்னா, மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ. உன்னுடைய தாய் உனக்கு தெய்வமாகட்டும், உன்னுடைய தந்தை உன்னுடைய தெய்வமாகட்டும், உனக்கு உண்மையை உணர்த்துகின்ற ஆச்சாரியான் குரு தெய்வமாகட்டும். தைத்திரிய உபனிஷத் அப்படிங்கிற உபனிஷத்துல வரக்கூடிய அருமையான வாக்கியங்கள். இப்போ சுவாமி விவேகானந்தர் அன்றைய பாரத தேசத்தில் நிலவிய வறுமை, அறியாமை அதையெல்லாம் பார்த்து மக்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்கு அந்நிய அரசாங்கம் அப்போ ஆண்டு கொண்டிருந்தது பிரிட்டிஷ் இந்திய அரசு. அந்த பிரிட்டிஷ் அரசு நமக்கு நல்லது செய்யாது, நாம தான் செய்யணும், சமுதாயத்துல மக்கள் விழித்து கொண்டு சேவை செய்து தம்மை தாமே முயற்றிக் கொள்ளணும். அதற்கு என்ன செய்யணும்? இந்த மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ என்பதோடு கூட அதை விட்டுருன்னு சொல்லல, இனிமே உங்க அம்மாவை புறக்கணின்னு சொல்லல, அந்த மூணு உண்மைதான். ஆனா இப்ப நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அடுத்த மூணு இது என்ன? தரித்திர தேவோ பவ, வறுமையில் வாடுகிறவன் உனக்கு தெய்வமாகட்டும். அந்த தெய்வத்தை எப்படி பூஜிக்கணும்? அவனுக்கு முதல்ல பசியடங்க சோறு கொடுக்கணும், அப்புறம் அவனுடைய தேவைகள் என்னென்னு பார்த்து செய்யணும். துக்கி தேவோ பவ, துக்கப்பட்டு கொண்டிருக்கிறவன், வருத்தப்படுகிறவன், அவனை உன் தெய்வமாக கருதி அவனுக்கு சேவை செய். இன்றைக்கு பல பேர் ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது அந்நிய மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்து ஆறுதல் அளிக்கிற மாதிரி பேசி அவர்களை மதம் மாற்றம் பண்ணி விடுகிறார்கள். சுவாமிஜி என்ன சொன்னார்? துக்கி தேவோ பவ, நீ துக்கப்படுகிறவனை சகோதரனாக நினைத்து அவன் துக்கத்தை போக்குவதற்கு உன்னால் இயன்றதை செய், ஆறுதல் அளித்து உதவி செய்து மனசனுடைய பாரத்தை தணித்து விடு. மூர்க்க தேவோ பவ, மூர்க்கன் என்று சொன்னால் பேச்சு வழக்குல மூர்க்கன்னா முரடன், இங்க மூர்க்கன் என்றால் அறியாமையில் உழல்பவன், படிக்காதவன். படிக்காதவன் உனக்கு தெய்வமாகட்டும் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் எப்படி பூஜை பண்ணணும்? அவனுக்கு படிப்பு கொடுப்பதுதான் பூஜை. ஏழைக்கு பொருளை கொடுத்து அவன் வறுமையை நீக்குவது இறைவனுக்கு செய்கிற பூஜை. துக்கப்படுகிறவனுக்கு துக்கத்தை நீக்குவது இறைவனுக்கு செய்கிற பூஜை. படிப்பு இல்லாதவனுக்கு படிப்பு கொடுப்பது இறைவனுக்கு செய்கிற பூஜை என்பதை நினைத்துக்கொள். இதுல என்ன நாம கவனிக்க வேண்டியதுன்னா, உதவி செய்யணும், தானம் செய்யணும் அப்படின்னா கூட சில பேர் செய்யத்தான் செய்வாங்க. ஆனா நம்முடைய பாவனையையும் இங்கு மாற்றுகிறார் சுவாமிஜி. அவர்களை தெய்வமாக நினைத்து செய். உதவி கொடுக்கிறோம்னு உடனே நீ பெரிய ஆளு, அவங்க ரொம்ப மட்டம் அப்படின்னு நினைச்சிட்டு உயரத்துல இருந்து காசை தூக்கி எறியாதே.
தெய்வம் இந்த வடிவில் வந்திருக்கிறார் என்கிற பணிவோடு அவருக்கு சேவை செய். உடனே அவன் காலில் விழுந்து கும்பிடணும் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. உள்ளத்துல ஒரு பணிவு இருக்கணும். உன்னிடம் உதவி பெற்று விட்டதினாலேயே அவன் தாழ்ந்தவன் ஆகிவிடவில்லை என்று உள்ளத்தில் உணர்ந்தால் உன்னிடம் பணிவு வரும். அப்போ நீ செய்யக்கூடிய உதவியில ஒரு இனிமை இருக்கும், அவன் சந்தோஷமா போவான். அந்த ஒரு மனோபாவனையில நீ செய்யணும். சிவ பாவேன ஜீவ சேவா. மனிதர்களை எல்லாம் சாதாரணமாக மனிதர்கள் என்று நினைத்து விடாமல் மனித வடிவில் வந்துள்ள தெய்வம் என்று நினை. இத்தனை மனிதர்கள் வடிவிலும் தெய்வமே வந்துள்ளது. அந்த பாவனையோடு நீ மக்களுக்கு, துன்பப்படுகிறவர்களுக்கு, அறியாமையில் உழல்பவர்களுக்கு, வறுமையில் வாடுபவர்களுக்கு சேவை செய் என்று சொல்லியிருக்கின்றார். அதனால நீ எப்படி நினைக்கணும்? ஏழை தெய்வத்தை போற்று. இதுவே நமக்கு சுவாமிஜி கொடுத்திருக்கின்ற அருமையானதொரு செய்தி. ஏழை எளியவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வோம். அது உதவி அல்ல, சேவை. சேவை என்று சொன்னால் இறைவனுக்கு செய்யும் பூஜை. அப்படி ஏழை எளியவர்கள் மூலம் இறைவனை பூஜிப்போமாக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.